Hi all, welcome back to channel SrieQB.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் போன வீடியோவில் சொன்னது தான். வெள்ளிங்கிரி மலை வீடியோவில் சொல்லியிருப்பேன், கம்மிங் டியூஸ்டே வந்துட்டு நான் சபரிமலை போகிறேன்ட்டு. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் நான் வந்துட்டு இப்போ ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். பதினெட்டு படி எப்படி சபரிமலையில் வந்துட்டு உருவாச்சு அப்படின்றது வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஐயப்பன் வந்துட்டு ஒரு தடவை பந்தல ராஜா கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி சொல்வார், நான் இப்போ வந்துட்டு அம்பு விடுறேன், அந்த அம்பு எங்கே போய் விழுகுதோ அந்த அங் அந்த இடத்துல வந்துட்டு எனக்கு பதினெட்டு படி வச்சு கோவில் கட்டித்தாங்க அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொல்கிற நேரத்தில் வந்துட்டு பந்தல ராஜாவும் சரி அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொன்னதுக்கப்புறமா ஐயப்பனும் அம்பு விட்டார். அம்பு விடு விட்டதுக்கப்புறமா பந்தளராஜா அந்த அம்பு இருக்கிற இடத்துக்கு போய் அந்த அம்பை எடுத்துட்டு பதினெட்டு படியை உருவாக்கி ஐயப்பனுக்கு வந்துட்டு ஒரு கோவில் கட்டி கொடுத்தாரு. இதுதான் அந்த ஸ்டோரி. வீடியோ எண்டிங்கில் பாருங்கள், நான் டயர்டாகி ஒரு மாதிரி இருப்பேன்.
ஃபஸ்ட் டைம் நீங்களும் சபரிமலைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படிலாம் வந்து பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர் வந்து உங்களுக்கு இதில் டீட்டெயிலாக காமிச்சிருக்கோம் பாருங்கள். இவங்க போன பேட்சில் வந்துட்டு ஒம்பது கன்னி சா சாமி போயிருக்காங்க. குட்டீஸுங்க ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்காட்டி இவளுக்கு கொஞ்சம் ஈஸியாக மலை ஏறிட்டா.
பூவை இலையில வச்சிருக்கிற பாரு.
இந்த நெய்யை தான் வந்துட்டு அங்கே சபரிமலையில் வந்துட்டு அபிஷேகம் பண்ணுவாங்களா அப்பப்போ சாமி மேலே? இல்லை எங்கே இந்த நெய்யை ஊற்றுனாங்க?
இந்த தேங்காய்க்குள்ளே இருக்கிற நெய்யை வந்துட்டு அவங்க உடச்சி ஒரு இதில் ஒரு கண்டெய்னருக்குள்ளே போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா கேப் கிடைக்கும்போது அவங்க வந்துட்டு ஒரு குட்டி பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க எங்கள் எங்ககிட்ட. அந்த குட்டி பாக்ஸில் வந்துட்டு எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் கொடுத்துருந்தாங்க.
அந்த நெய்யை தான் வந்துட்டு வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பொங்கல் பண்ணி அதில் வந்துட்டு திருப்பி மறுபடியும் ம- நம்ம எப்படி வீட்டில் மறுபூஜைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு அதில் சக்கரை பொங்கல் பண்ணி எல்லா வீட்டுக்கும் வந்துட்டு பிரசாதமாக கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று, இந்த மாதிரி இருமுடியில் வந்து நோட்டிஃபை பண்ணிக்கோங்க உங்கள் நேமு என்ன இனிஷியல் போட்டு. அப்போ தான் வந்துட்டு, ஏன்னா நான் வண்டியில் போகும்போது எல்லாரோட இருமுடியும் வந்துட்டு பின்னாடி அடுக்கி வச்சுருவாங்க. அப்புறம் எது நம்மளதுன்னு தெரியாது. அதனால நீங்கள் அதில் வந்துட்டு உங்கள் இனிஷியல் அந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கலாம்.
நான் மலை ஏறும்போது வந்துட்டு ரிலேஷன்ஸோடு நல்லா ஃபன் பண்ணிட்டு போனதுனால எனக்கு மலை ஏறுனதே சுத்தமாக தெரியல.
கிளம்புற வரைக்கும் நான் தான் வீடியோ எடுத்தேன். அதனால் ஒன்று கூட கொஞ்சம் விடாமல் ஃபுல்லாக வீடியோ நான் கேப்சர் பண்ணிட்டேன். அங்கே மலையில் வந்துட்டு கருணாஸ்ரீயை வந்து கேர் பண்ணங்காட்டி சரியாக எடுக்க முடியல, வீடியோ எடுக்கல எடுக்க முடியல அவர்னால. அதனால் கொஞ்சம் தான் எடுத்திருப்பாங்க. அதை தான் நான் உங்களுக்கு நான் பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
நீங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணது ஒண்ணு, சொல்றது ஒண்ணு, அப்புறம் என்ன என்ன
வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குது, போரிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்பா கூட எங்கள் அப்பா தான் இருக்காரு. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். நானும் வந்து இன்னும் புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். குழந்தைங்க இந்த ஏஜில் தான் நம்ம கூட வர முடியும். அது அப்பாங்க கூட நல்லா மிங்கிள் ஆக முடியும். பெருசெல்லாம் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க எங்கேயாவது ஸ்டடீஸ்க்காக எங்கேயாவது வெளியே போயிடுவாங்க. நாம் கூப்பிடும்போது நமக்கு அது கன்வீனியண்ட்டாக இருக்காது. அதனால இப்போயே வந்துட்டு அவங்க கூட நம்ம ஜாலியாக இருக்கணும்.
ஏங்க பார்த்து அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. அவ்வளோதான். ஆ, இப்போ திரும்பிக்கோங்க, திரும்பி போய்க்கோங்க அப்படியே.
ஏய், அப்படி
என் பொண்ணு நீங்க கொஞ்சம் ஒளர்ற மாரி இருக்கு, பார்த்து பேசுங்கன்னு சொல்றா.
பார்த்து ஸ்டாப். கீர்த்தி வேலன் பார்த்து பார்த்து
அப்படி இது ஒளர்றேன் அப்படின்னா, அதையும் என்ஜாய் பண்ணி பாருங்க.
அப்படியே வாங்க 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 வாங்க, வரலாம் வரலாம் வரலாம். ஆ, ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
நான் பேசிட்டே இருந்ததுல மறந்துட்டேன். ஏன் இந்த மாரி பின்னாடி போ போறாங்க, முன்னாடி பார்த்து போகாம? உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க.
பார்த்து
அவங்க அப்பாட்ட கொடுத்துரு, அண்ணாட்ட.
பார்த்து பார்த்து. எங்க அம்மா கிளாஸ் இல்லையா? அதான் வண்டி உள்ள போயிரு. ஏறு ஏறு ஏறு.
லாஸ்ட்ல செம்ம டயர்ட் ஆயிட்டோம். கரெக்ட்டா ஆறு ஆறு ஆறரைக்கு தான் சாமிய பார்த்துருப்பாங்களாட்டுருக்கு. அ அழுதுட்டேன்னு சொல்லி சொன்னாங்க இவரு. ஏன்னா தூக்கம் செம்ம தூக்கமாட்டுக்கு அவளுக்கு.
சரணமையப்பா.
பாப்பா இது பேர் என்ன? சரங்குத்தியா?
சரணமையப்பா.
ஆ அ புதுசா போற ச புதுசா போறவங்கலாம் வந்து கன்னிசாமின்னு சொல்லுவாங்க.
சரணமையப்பா.
அவங்களுக்கு அந்த ஐடென்டிஃபைக்காக வந்து இந்த மாரி ஸ்டிக் குடுக்குறாங்க. இத வந்து என்ன பண்ணுவீங்க?
பாறையில வந்துட்டு இதை குத்துவோம். பாறை இடுக்கு இருக்குல்ல, அதுல வந்துட்டு இந்த சரங்குத்திய குத்திட்டு நாங்க போவோம்.
அப்பா ஹாய். கீர்த்தி ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. போயிட்டான்.
சம்மர் வெக்கேஷன வந்துட்டு கோயில் கோயிலா கூட்டிட்டு போயிட்டுருக்கோம்.
அக்கா ஹாய் சொல்லுங்க. எனக்கு ஆனா நிஜமாலுமே கோவில் கோவிலா கூட்டு போறதுல ஜாலியாவும் இருக்கு. அதே டைம்ல கோவில் கோவிலா போறதுனால கொஞ்சம் போரும் அடிக்குது.
ஸோ இதுதான் பாருங்க, லாஸ்ட்ல அப்படியே தூங்கிட்டே நிக்கிறா பாருங்க.
இங்க பாரு.
சரி ஓகே. என்ஜாய் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Next வீடியோல பார்க்கலாம். Until then bye.
Bye.